ஸ்டார்ட் பண்ணட்டுங்களா?
ஆ, பேர்லேருந்து ஆரம்பிங்க. உங்கள் பேர்லேருந்து.
ஆ, என்னோட பேர் புஷ்பலதா. நான் வந்து வேல்ஸில் பிஹெச்டி பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன் நான் இதுவரை எல்லா இது விதமான ஜோதிடத்தையும் படிச்சிருக்கேன். எனக்கு வந்து இந்த என்கேவி ஜோதிடம் ரொம்ப எளிமையாக இருந்தது. இன்னொன்று, இது ஆன்மீகவாதிகளும் இப்போது இருக்க இளைஞர்களும் நம்பும்படியான ஒரு ஈஸியாக இப்போ ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஜோதிடமாக இருக்குது. இது வந்து நம்ம சித்தர் குருவான நெல்லை வசந்தன் ஐயா அவருடைய இந்த ஜோதிடம் ரொம்ப தெய்வீகமான ஒரு ஜோதிடமாக இருக்குது. இதை வந்து நீங்கள் எல்லாரும் ஈஸியாக எளிமையாக கற்றுக்கலாம். யார் வேணால் கற்றுக்கலாம். ஜோதிடம் தெரிஞ்சவங்க தான் வரணும் கிடையாது, தெரியாதவங்களும் இந்த ஜோதிடத்தை வந்து நீங்கள் கற்றுக்கலாம். இவங்களும் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து நமக்கு அந்த ஜோதிடத்தை எல்லா நல்ல இதில் கொண்டு போய் அதில் ஊக்குவிக்கிற மாதிரி எல்லா இதையும் நமக்கு உதவிகளும் செய்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து கற்றுக்கணுன்னா உங்களுக்கு நமக்கு இருக்க இது வரைக்குமாவது நம்ம படிக்கலாம். இதனால் நல்ல தொழிலும் சிறப்படையும், நம்மளுக்கு பிடிச்சமான ஒரு ஜோதிடமாக இது அமையும். அதனால் நீங்கள் எல்லாரும் கற்றுக்கோங்க, எளிமையாக இருக்குது.
ஓகே. இப்போ நீங்கள் யாருக்காவது பார்த்து நடந்திருக்கா விஷயங்கள்?
ஆ நான் இது வரைக்கும் இப்போ பார்த்த இந்த கிளாஸ்க்கு வர தொடங்குனதுலேருந்து நான் பார்த்துருக்கேன். என் மகனுக்கே நான் பார்த்ததில் நிறைய அது நடந்திருக்கு. அதனால் எனக்கு வெளியில் பார்க்காம நம்ம குடும்பத்துள்ளேயே பார்க்கும்போதே கண்ணுக்கு நேராக ஒன்று ஒன்று ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாரும் இந்த ஜோதிடத்தை அவங்கவுங்க படிச்சுக்கலாம். இதனால் நிறைய நன்மைகளும் நமக்கு இருக்குது. இது ஆன்மீகவாதிகளும் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஜோதிடமாக இருக்குது.